Hello friends, welcome to Panruti Samayal. இன்றைக்கி வீட்டிலையே குழம்பு மிளகாய் தூள் எப்படி ரெடி பண்ணுறதுன்னு பார்ப்போம். இந்த குழம்பு மிளகாய் தூள் சாம்பார், காரக்குழம்பு, சிக்கன் குழம்பு, மட்டன் குழம்பு, சிக்கன் கிரேவி இந்த மாதிரி எல்லாத்துக்கும் யூஸ் பண்ணிக்கலாம். நம்ம கடைகளில் வாங்கி போடுறதுக்கு பதில் வீட்டிலையே நம்மள டேஸ்ட் காரத்துக்கு தகுந்த மாதிரி நம்ம இந்த மாதிரி ரெடி பண்ணிக்கலாம். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அது எப்படி ரெடி பண்ணுறதுன்னு பார்ப்போம்.
இப்போ இன்றைக்கி நம்ம இதை மாடியில் நல்லா காய வச்சு அதுக்கப்புறமா தான் அரைக்க போகிறோம். ஸோ அதுக்கு இந்த மாதிரி ஒரு துணியை, நல்ல வெள்ளை துணியாக எடுத்துக்கோங்க. அதை மாடியில் விரித்து வச்சுக்கோங்க. அதில் வாங்கி வச்சுருக்க மல்லியை கொட்டி நல்லா காய வச்சுக்கலாம். வெயிலில் இதை மாதிரி காய வச்சு நம்ம அரைக்கும்போது டேஸ்ட்டு ரொம்ப நல்லாயிருக்கும். அதுவும் இல்லாமல் சீக்கிரமாக கெட்டு போகாமல் இருக்கும். இப்போ பாருங்கள், காஞ்ச மிளகாயை இதை சுற்றி, இந்த மல்லியை சுற்றி நம்ம எல்லாத்தையும் போட போகிறோம். இந்த மாதிரி போடும்போது இந்த மல்லி வந்து இதுலேருந்து துணியிலேருந்து எட்ட நகராமல் இருக்கும்னு எங்கள் அம்மா சொல்லுவாங்க. ஸோ அதனால் இந்த மாதிரி தான் நான் அரைக்கும் போது ஃபாலோ பண்ணுறேன். நீங்களும் அதையே ஃபாலோ பண்ணுங்கள். அதே துணியில் பார்த்திங்கன்னா நம்ம அதில் என்ன சேர்க்க போகிறோம், மஞ்சள், சுக்கு இதெல்லாம் சேர்க்க போகிறோம். ஸோ அதனால் அதையும் நான் இதிலேயே காய வச்சுக்கிறேன். துணியில் ஒரு பார்ட்டில் மட்டும் இது எல்லாத்தையும் சேர்த்து காய வச்சுக்கோங்க. மாடியில் காய வைக்கிறதுனால காக்கா, குருவி, புறா அதெல்லாம் இருந்ததுன்னா இதில் வந்து வாய் வைக்கும். ஸோ அதனால் வாய் வைக்காமல் இருக்கணும் அப்படின்னா மீதி இருக்க பார்ட் துணியை இந்த மாதிரி மேலே எடுத்து மூடி வெயிட் வந்து சுற்றி வச்சுருங்க. உங்கள்கிட்ட என்ன இருக்கோ வெயிட் வைக்கிறதுக்கு அதை தூக்கி சுற்றி இந்த மாதிரி வச்சுட்டோம் அப்படின்னா புறா, காக்கா எதுவும் வந்து வாய் வைக்காது. இப்போ பாருங்கள், சாயங்காலம் போல் நம்ம அதை எடுத்துட்டோம், ஓப்பன் பண்ணியிருக்கோம். இந்த மாதிரி எடுத்தால் நல்லா உடையணும். அந்த மாதிரி இருந்ததுன்னா ரொம்ப நல்லா காஞ்சிருக்குன்னு அர்த்தம். எங்கள் அம்மா எப்பயும் இந்த மாதிரி புடச்சி தான் பண்ணுவாங்க. அப்போ தான் அதில் இருக்க தூசி தும்பு எதுவும் இருக்காது, நல்லா ஒரு க்ளீனான மிளகாத்தூளாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. ஆனால் எனக்கு புடைக்க தெரியாது. இன்றைக்கும் எங்கள் அம்மா தான் இதை புடைக்கிறாங்க எங்களுக்காக. நீங்கள் உங்கள் வீட்டில் உங்களுக்கு புடைக்க தெரிஞ்சதுன்னா இந்த மாதிரியே ஃபாலோ பண்ணுங்கள். அப்படி இல்லை அப்படின்னா நம்ம முறத்தில் வச்சு கொஞ்சம் கொஞ்சமாக பார்த்து க்ளீன் பண்ணி கூட நம்ம செஞ்சுக்கலாம். அப்படி இல்லை நீங்கள் வாங்குகிற மல்லிலாம் வந்து க்ளீனாக தான் இருக்கும் அப்படின்னா நம்ம அப்படியே கூட சேர்த்து அரைச்சிக்கலாம். ஆனால் நீங்கள் வந்து இந்த மாதிரி மாடியில் காய வச்சு அதுக்கப்புறமா அரைச்சி பாருங்கள், தூள் ரொம்ப நல்லாயிருக்கும். ரொம்ப நாளைக்கு ரொம்ப மாதத்துக்கு வரும் நம்மளுக்கு. மறக்காமல் வீடியோ பார்க்கும்போது உங்கள் வீட்டில் யார் யாரெல்லாம் இந்த மாதிரி புடச்சி மிளகாத்தூள் அரைப்பீங்க அப்படின்னு க கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இப்போது எது எது எந்தெந்த அளவில் சேர்க்கணுன்னு பார்ப்போம். ஆனால் அதுக்கு முன்னாடி பாருங்கள், நம்ம க்ளீன் பண்ணும்போது இந்த தூசியெல்லாம் இவ்வளோ தூரம் இருந்திருக்கு, அதுலேருந்து எடுத்திருக்கோம் அதெல்லாம். இப்போ நம்ம எல்லாத்தையும் அளவு பார்க்கலாம். இந்த மாதிரி ஒரு பக்கெட் எடுத்துக்கோங்க. அதில் மிளகாய் வந்து இரநூத்தி ஐம்பது கிராம் எடுத்துக்கோங்க. கால் கிலோ அளவுக்கு மொ மிளகாய். நம்ம இன்றைக்கி கால் கிலோ அளவுக்கு தான் மிளகாத்தூள் அரைக்க போகிறோம். ஸோ அதனால் மிளகாய் வந்து இரநூத்தி ஐம்பது கிராம், கால் கிலோ மிளகாய் எடுத்துக்கோங்க. மல்லி முக்கால் கிலோ எடுத்துக்கோங்க.
நாட்டு மல்லியாக இருந்ததுன்னா இன்னும் ரொம்ப நல்லாயிருக்கும். சுக்கு சேர்த்துக்கோங்க. சுக்கு ஐம்பது கிராம், கொம்பு மஞ்சள் ஐம்பது கிராம், மிளகு நூறு கிராம், சீரகம் நூறு கிராம், துவரம் பருப்பு நூறு கிராம், வெந்தயம் ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. அதிகமாக சேர்த்திங்க அப்படின்னா கசக்கும், அதனால் திட்டமாக சேர்த்துக்கோங்க. அரிசி ஒரு கால் டம்ளர் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. அதிகமாக சேர்த்தோன்னா நிறையா குழ குழன்னு இருக்கும், அதனால் வந்து அதிகமாக சேர்க்காதீங்க, திட்டமாக சேர்த்துக்கோங்க. இது எல்லாத்தையும் சேர்த்து இந்த மாதிரி கைகளில் லைட் லைட்டாக கலந்து விட்டுருங்க மேலே. இப்போ அதுக்கு ஒரு மூடி போட்டு மிஷினில் கொடுத்து நம்ம அரைச்சி வாங்கிக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா மிஷின்லேருந்து நம்மளுக்கு அரைச்சி வந்துருச்சு. இது மிஷின்லேருந்து அரைச்சி வர்றதுனால ரொம்ப சூடாக இருக்கும். ஸோ சூடாக இருந்ததுன்னா அந்த மூடி மூடியே இருந்ததுன்னா அனலாகி அது வந்து உள்ளெல்லாம் ஈரமாகிற மாதிரி இருக்கும். ஸோ வந்த உடனே இது மாதிரி ஓப்பன் பண்ணி வச்சுருங்க. ஸோ அதனால் அந்த ஹீட்டெல்லாம் அது போயிட்டதுக்கப்புறம் நம்ம க்ளோஸ் பண்ணி வச்சுக்கலாம். இப்போ டெய்லி பேசிஸில் நம்ம அதை யூஸ் பண்ணுறதுனால இந்த மாதிரி ஒரு சில்வர் பாக்ஸில் போட்டு ஒரு ஸ்பூன் போட்டு வச்சுட்டோம் அப்படின்னா அந்த பெரிய பக்கெட்லேருந்து எடுத்து யூஸ் பண்ணாமல் இந்த மாதிரி ஒரு பாக்ஸ்லேருந்து எடுத்து நம்மளுக்கு தேவையான அளவுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். எப்பப்போல்லாம் காலி ஆகுதோ இந்த மாதிரி ஒரு கண்டெய்னரில் போட்டு நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். இந்த வீடியோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள் எப்படி இருந்தது அப்படின்னு சொல்லிட்டு.
இப்போ செஞ்சது ஒரு மெத்தடு, நம்ம இன்னொரு மெத்தட்லேயும் மிளகாத்தூள் அரைக்கலாம். ஸோ நான் அந்த மெத்தடும் உங்களுக்கு நெக்ஸ்ட் வீடியோவில் சொல்கிறேன். ஸோ அதனால் மறக்காமல் நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்கள்.
லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் நம்ம பண்ருட்டி சமையலுக்கு. Thanks for வாட்சிங்.